Hello friends, welcome back to Pranesh Real Estate. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி, ஒரு 5 ஏக்கர் நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலேருந்து எருவம்பட்டி போகிற பஸ் ரூட்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மலை அடிவாரமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஹில்ஸ் வியூ பாயிண்டோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விவசாயம் பண்ணி ஒரு பண்ணை நிலம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்குது. அது தெரியும், மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. மண்ணை பொறுத்த வரைக்கும் சுத்தமான செம்மண் பூமிங்க. நம்ம இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. ஜூம் பண்ணி காட்டுறீங்க பார்த்தீங்களா, இது நம்ம இடத்துக்கு மேவரப்பு, தென்னை, கரும்பு, மேக்ஸிமம் கரும்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரும்பு, அப்புறம் உங்களுக்கு கத்திரிக்காய் பண்ணியிருக்காங்க, அதுமாதிரி தக்காளி, வாழை, மேக்ஸிமம் தென்னை, இந்த மாதிரி நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா குளத்துக்கு ஒரு 50-60 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு இருக்குங்க. கிட்டத்தட்ட பல வருடமாக வந்து இது விவசாயம் பண்ணாமே போட்டாங்க. இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. நம்ம இடத்து மேலே வரப்புலாம் கிணறு இருக்குது, கிணறு தண்ணி மேலே கிடக்கும். இவங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா பல வருஷமாகவே விவசாயம் பண்ணாமல் போட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணி அதில் வர வருமானத்தை வச்சு தான் இவங்க வந்து குடும்பத்தை ரன் பண்ணு கிடையாது இவங்களுக்குலாம். ஆனால் விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களுமே வாங்கினீங்கன்னா கிணறு இருக்குது, ஒரு போரை போட்டு நீங்கள் இந்த இடத்த வந்து விவசாய நிலமாக பயன்படுத்துங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயம் ரொம்பவே அழிஞ்சிட்டு வருது. மேக்ஸிமம் யாருமே விவசாயமே பண்ணுறது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இடத்த வாங்கி போட்டு இருந்துக்கிறீங்க. நல்லா விளைஞ்சிக்கிறதுக்கு விவசாயம் கூட மலட்டு தன்மையாக போயிடுது. இந்த இடம்லாம் நல்லா விளைஞ்சிக்கிற இந்த இடம் இதை வாங்கினவங்க வாங்கி போட்டு பெங்களூருக்கு போயிட்டாங்க. பெங்களூரில் போய் உட்காந்துட்டாங்க. நல்லா விளைஞ்சிக்கிற இந்த இடத்த வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி வாங்கி போட்டு பல வருஷமாக போய் பெங்களூரில் உட்காந்துட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடமும் அப்படி தான் இருக்குது. வீட்டை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா அடியில் தான் கிடக்கு. ஏன்னா கொள்ள வருஷம் யூஸ் பண்ணாமல் இருந்தனால தண்ணி வந்து அடியில் போயிடுச்சு.
நீங்கள் அது எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கி ஒரு போர் போடுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கிணறு தூர் வரணுங்கனாலும் தண்ணி உங்களுக்கு நல்ல தண்ணியாகவே இருக்கும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடி தண்ணியாக அமைஞ்சிருக்கு. குடிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது, உப்பு தண்ணிலாம் கிடையாது. இந்த இடத்துக்கு உங்களை கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 17 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். 15 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. 17 லட்ச ரூபா வந்து அவங்க கேட்பாங்க சிட்டிங்கில். ஆனால் 15 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரே நேராக உட்காந்து பாருங்கள். இன்னமும் குறைய கூட வாய்ப்பு இருந்தால் நம்ம குறைச்சி பேசுவோம். இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குங்க. டாக்குமெண்ட் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள், எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருங்க, நம்பர் கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.